இன்சுலின் இப்பெல்லாம் இந்த பேரை கேள்விப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டயபெட்டிஸ்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் உள்ளவங்க மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிரபலமான பேராயிடுச்சு. இந்த இன்சுலின்னா என்ன, இது நம்ம உடம்புல எப்ப எங்க ஏன் உற்பத்தி ஆகுது, நம்ம உடம்புலயே உற்பத்தி ஆனா கூட எதுக்காக வெளியில இருந்து மருந்தா இதை நம்ம எடுத்துக்கிறோம், அந்த மருந்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க, இதெல்லாம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம அறிந்து கொள்வோம் வீடியோல பார்க்க போறோம். இன்சுலின் அப்படிங்கிறது ஒரு ஹார்மோன். இதை நம்ம கணையத்தில் இருக்கிற பீட்டா செல்கள் தான் உற்பத்தி பண்ணுது. இன்சுலினோட வேலையே நம்ம ரத்தத்தில் இருக்கிற குளுக்கோஸோட அளவை கட்டுப்படுத்தி சரியான அளவில் வச்சுக்கிறது தான். இது எப்படி நடக்குது? பொதுவாக நம்ம சாப்பிட்ற உணவுகள் செரிமானம் அடைஞ்சதுக்கு அப்புறமா அதில் உள்ள கார்போஹைட்ரேட்னு சொல்லக்கூடிய மாவுச்சத்து வந்து குளுக்கோஸாக மாறி ரத்தத்தில் கலக்கும். இதனால ரத்தத்தில் குளுக்கோஸோட அளவு அதிகமாகும். இப்போ இன்கிரிட்டின் அப்படிங்கிற இன்னொரு ஹார்மோன் வந்து சிறுகுடலில் உற்பத்தி ஆகும். இந்த இன்கிரிட்டின் வந்து கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை தூண்டி இன்சுலினை உற்பத்தி பண்ண வைக்கும். ஒரு பக்கம் ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸோட அளவு அதிகமாகுது, இன்னொரு பக்கம் கணையத்திலிருந்து இன்சுலின் உற்பத்தி ஆகுது. இப்போ அடுத்து என்ன நடக்கும்னா, இந்த குளுக்கோஸ் எல்லாமே நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களுக்குள்ளேயும் போகணும். எதுக்காக எல்லா செல்களுக்குள்ளேயும் குளுக்கோஸ் போகணும்னு நீங்க கேட்கலாம். நம்ம யூஸ் பண்ற மொபைல் ஃபோன் எல்லாமே சரியா வேலை செய்யணும்னா அதுக்கு ஒரு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜியை தான் எலக்ட்ரிக்கல் சார்ஜா பேட்டரியில கொடுக்குறோம். அதை யூஸ் பண்ணி தான் ஃபோன் எல்லாமே வேலை செய்யுது. ஃபோன் மட்டும் இல்லை, எல்லா மிஷினுமே சரியா வேலை செய்யறதுக்கு அதுக்கு ஒரு எனர்ஜி தேவைப்படுது. அதே மாதிரி தான் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்களும் சரியா வேலை செய்யறதுக்கு அதுக்கும் ஒரு எனர்ஜி தேவை. அந்த எனர்ஜியை கொடுக்கறது தான் குளுக்கோஸ். இதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, குளுக்கோஸ் வந்து அதுவாகவே செல்களுக்குள்ள போயிடாது. இப்பதான் இன்சுலினுக்கு வேலை வருது. பொதுவா நம்ம செல்கள் வந்து எந்த ஒரு பொருளையும் அவ்வளவு சுலபமா செல்களுக்குள்ள விட்டுறாது. ஒவ்வொன்றுக்குன்னு தனித்தனி வழி இருக்கு. அதை ஒரு கதவு மாதிரின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் குளுக்கோஸ்க்கும் செல்களுக்குள்ள போறதுக்கு ஒரு கதவு இருக்கு. அந்த கதவோட சாவி தான் இன்சுலின். இன்சுலினோட உதவியால மட்டும்தான் குளுக்கோஸ் வந்து செல்களுக்குள்ள போக முடியும். எப்பெல்லாம் குளுக்கோஸோட அளவு ரத்தத்துல அதிகமாகுதோ அப்ப இன்சுலின் வந்து இப்ப சொன்ன மாதிரி தன்னுடைய வேலையை செய்யும். எப்பெல்லாம் குளுக்கோஸோட அளவு குறையுதோ அப்ப கணையம் வந்து இன்சுலின் உருவாக்குறதையும் குறைச்சிக்கிறோம். இதனால ரத்தத்துல உள்ள குளுக்கோஸோட அளவு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த இன்சுலின் உற்பத்தி ஆகிற கணையம் வந்து எவ்வளவு முக்கியமான உறுப்புன்னு. ஒருவேளை ஏதாவது ஒரு காரணத்தினால இந்த கணையம் பாதிக்கப்பட்டு அதுல இருந்து இன்சுலின் உற்பத்தி ஆகாம போனாலோ இல்ல உற்பத்தி ஆகிற இன்சுலின் வந்து சரியா வேலை செய்யாட்டினாலோ ரத்தத்துல குளுக்கோஸோட அளவு கட்டுப்படுத்த முடியாம அதிகமாயிடும். இதைத்தான் ஹைப்பர் கிளைசிமியான்னு சொல்லுவாங்க. இந்த நிலைமையை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இன்சுலினை மாத்திரையாவோ இல்ல ஊசி மருந்தாவோ வெளியே இருந்து நம்ம எடுத்துக்கிறோம். சரி, இப்ப இந்த இன்சுலின் மருந்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளுக்கு முன்னாடி வரைக்குமே நீரழிவால பாதிக்கப்பட்டவங்களோட வாழ்க்கை முறை வந்து மருந்துகள் இல்லாம ரொம்பவே போராட்டமாக தான் இருந்தது. அந்த நேரத்துல கடுமையான உணவு முறைகளையும் ரொம்ப குறைவான உணவுகளையும் எடுத்துட்டு தான் அவங்க அதை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. அதே நேரத்துல ரொம்ப குறைவான உணவுகளை மட்டுமே அவங்க எடுத்துக்கிட்டனால போதுமான ஊட்டச்சத்து இல்லாம பாதிப்பும் ஏற்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதுல ஆஸ்கர் மின்கோஸ்கி, ஜோசப் மெரிங் அப்படிங்கிற ரெண்டு பேரு ஒரு நாயோட உடம்புல இருந்து கணையத்தை வெளியே எடுத்ததுக்கு அப்புறமா அந்த நாய்க்கு நீரழிவோட அறிகுறிகள்லாம் தென்பட்டு அந்த நாய் இறந்து போச்சு. இப்பதான் அவங்களுக்கு தெரிய வருது கணையத்துக்கும் நீரழிவுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு அப்படின்னு. இதுக்கப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பேண்டிங் பெஸ்ட் அப்படிங்கிற ரெண்டு ஆராய்ச்சியாளர்கள் வந்து அவங்களுடைய ஆராய்ச்சியோட முதல் படியா ஒரு ஆரோக்கியமா இருக்கிற ஒரு நாயோட உடம்புல இருந்து கணையத்தை வெளியே எடுத்து அதுல இருக்கிற திரவத்தை நீரழிவு நோயால பாதிக்கப்பட்ட இன்னொரு நாய்க்கு ஊசி மூலமா ஏத்துனாங்க. இதனால அந்த நாயோட ரத்தத்துல உள்ள குளுக்கோஸ் அப்படிங்கிற சர்க்கரையோட அளவு வந்து குறைய ஆரம்பிச்சது. இதுக்கப்புறமா இதே பரிசோதனையை நிறைய நாய்கள்கிட்ட பண்ணாங்க. எல்லா பரிசோதனைகள்லையுமே ரத்தத்துல உள்ள குளுக்கோஸோட அளவு குறைஞ்சது. இதுக்கு அடுத்தபடியாக தான் நீரழிவால பாதிக்கப்பட்ட லியோனார்ட் தாம்சன் அப்படிங்கிற ஒரு சின்ன பையனுக்கும் இதை ஊசி மூலமா செலுத்தினாங்க. அவனுடைய ரத்தத்துல உள்ள குளுக்கோஸோட அளவும் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்தது. ஆரம்பத்துல அவங்க கண்டுபிடிச்ச இந்த திரவத்துக்கு ஐலட்டின் அப்படிங்கிற பேர் தான் வச்சாங்க. அதுக்கப்புறமா தான் அது இன்சுலினா மாறுச்சு. லில்லி அப்படிங்கிற மருந்து நிறுவனம் தான் முதன் முதல்ல இன்சுலினை தயாரிச்சு கொடுத்தாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நாய், மாடு இந்த மாதிரியான விலங்குகளோட கணையத்திலிருந்து தான் இன்சுலினை உற்பத்தி பண்ணாங்க. ஆனா விலங்குகளோட கணையத்திலிருந்து எடுத்த இந்த இன்சுலின் வந்து ஒவ்வாமை அப்படிங்கிற அலர்ஜியை உருவாக்குச்சு. அதுக்கப்புறமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல டிஎன்ஏ ரீகாம்பினன்ட் டெக்னாலஜி அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மனிதர்களோட உடம்புல உருவாகிற இன்சுலின் மாதிரியே புது வகையான இன்சுலினை உற்பத்தி பண்ணாங்க. இதுக்காக ஈகோலை அப்படிங்கிற பாக்டீரியாவோட டிஎன்ஏல மனிதனோட மரபணுவையும் வச்சு அதை வளர்க்குறப்ப அந்த பாக்டீரியாவே இன்சுலினை உற்பத்தி பண்ணுச்சு. இப்பெல்லாம் ரொம்பவே மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி பல வகையான இன்சுலினை தயாரிக்கிறாங்க. சரி, இன்சுலின் சம்பந்தமான ஒரு சில தகவல்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படிங்கிறத நம்புறேன். கூடிய சீக்கிரம் இன்னொரு வீடியோல வேறு ஒரு தகவலோட சந்திப்போம். நன்றி.